அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு அக்டோபர் மாத ராசி பலன். அக்டோபர் மாத ராசி பலன் 2024 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு அக்டோபர் மாத கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ரிஷப ராசியில் குரு சஞ்சரிச்சிருக்காங்க. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்காங்க. சூரியன், புதன், கேது கன்னி ராசியில் இருக்காங்க. சுக்கிரன் வந்து துலாம் ராசியில் சொந்த வீட்டில் சஞ்சரிச்சிருக்காங்க. சனி வந்து கும்ப ராசியில் வக்ர நிலையில் சொந்த வீட்டில் இருக்கார். ராகு வந்து மீன ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதிக்குண்டான கிரக நிலைகள். அக்டோபர் மாதம் பாருங்கள், 10ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? நம்ம மாத பலன் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து ஜென்ரலான ஒரு இதுதாங்க, ப்ரெடிக்ஷன் தான். அதாவது பொது பலன் தான். அதாவது கோச்சார பலன் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே 15லேருந்து 20% பேசும், கன்ஃபார்மாக பேசும். 15லேருந்து 20% கண்டிப்பாக பேசும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். 80லேருந்து 85% பேசும். ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு பார்க்கணும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசி பலனுக்கும் ஜாதகத்துக்கும் நிறைய வித்தியாசம் தெரியல. ஒரு சில பேர் ராசி பலனையும் மெயின்டைன் பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பாருங்கள் ஜாதகத்தை மட்டும் தான் பார்ப்பாங்க, ராசி பலன் பார்க்க மாட்டாங்க. அது என்ன காரணம்னா ஜாதகம் அதிகம் அதை மெஜாரிட்டியாக பேசும். கோச்சார பலன் 15லேருந்து 20% பேசும். இது ரெண்டும் நம்ம மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அப்போ ராசி பலன்கிறது வந்து சந்திரன் வச்சு பார்க்குறோம். சந்திரன்கிறது யார்? உடல் காரகன், மனோகாரகன் சந்திரன். உடலுக்கு அதிபதி, மைண்டுக்கு அதிபதியே சந்திரன் தான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கணும், சந்திரன் என்ற வீட்டதிபதி நல்லா இருக்கணும். அதாவது ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் உங்கள் மனம் நல்லா இருக்குன்னு அர்த்தம், உங்கள் மைண்ட் ஸ்டடியாக இருக்குன்னு அர்த்தம், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா. லக்னம்ங்கிறது உயிர். அந்த உடம்புக்குள் இருக்கிற உயிர் என்ன விஷயங்கள் அந்த பிறவியில் அனுபவிக்க போகுது, நல்லதை அனுபவிக்க போதா கெட்டதை அனுபவிக்க போதா, நல்ல கர்மாவில் பிறந்திருக்காங்களா கெட்ட கர்மாவில் பிறந்திருக்காங்களா, இது எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா டீப்பாக தெரியும். சரிங்களா? லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். ரெண்டும் மேட்ச் பண்ணாதாங்க நம்ம 100% அக்யூரேட்டாக துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஒரு சில பேருக்கு பாருங்கள், பொது பலன், இந்த நம்ம பொதுவாக பார்க்குற ராசி பலனே கரெக்டாக ஒத்து வரும், கரெக்டாக செட் ஆகும். நான் சொல்கிறது அப்படியே 100% கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நான் சொல்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குங்க சார், நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, அது எனக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் நெகட்டிவாக சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு பாசிட்டிவாக நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா ஜாதகத்தில் 6 8ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்துச்சுன்னா அந்த மாதிரி தாங்க சில விஷயங்கள் நடக்கும். 6, 8 தசாபுத்தி நடந்துச்சுன்னா கோச்சாரமும் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நிலமை வந்து பண்ணுறீங்க 100% சரியில்லாமல் தான் இருக்கும். டைம் நல்லா இல்லைன்னு அர்த்தம். இப்போ ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது, நல்ல ஒரு யோகமான தசாபுத்தி, இல்லை ஓரளவுக்கு நல்ல ஒரு சுமாரான ஒரு தசாபுத்தி போகுதுன்னு வச்சுக்கோங்க. கோச்சாரமும் நல்லா இருக்குதுன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். அவங்க தான் சொல்லுவாங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், சரிங்களா? பிறப்பு ஜாதகம், தனி மனிதனுடைய ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். நவகிரகங்கள் தான் மனுஷனை இயக்கிட்டு இருக்கு, நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ஒவ்வொரு மனிதனோட உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களோட தாக்கம் இருக்கும். எந்த கிரகத்தோட இம்பேக்டில் இருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, உங்கள் வயசு என்ன, என்ன வயசு உங்களுக்கு போயிட்டுருக்கு இப்போது, ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 20 வயசுக்குள்ளே இருக்கீங்களா, 20 வயசுக்கு மேலே இருக்கீங்களா, 30க்குள்ளே இருப்பாங்க, ஒரு சில பேர் 50 வயசுக்கு மேலே இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கும் அவங்க அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி. என்ன காரணம்னா அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் காரணம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். நவகிரகங்களோட தாக்கம் ரொம்ப முக்கியம். அதுதான் அவன் மனுஷனோட உடம்புல இருக்கும். அப்படி தான் ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். உங்களோட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா நீங்கள் என்ன தொழில் பண்ணலாம், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன வேலைக்கு போகலாம், திருமணம் எப்போ நடக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், எப்போ லைஃப்பில் செட்டில் ஆவீங்க, உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் எப்போ வரும், கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே அக்யூரேட்டாக துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக 100% துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்க்கலாம். உங்கள் ராசியில் குரு இருக்கார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கார் பாருங்க. 12ஆம் தேதி வந்து பாருங்க அவர் 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ ராசியில் குரு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ராசிநாதன் சுக்கிரன் அது ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறனால இந்த மாதம் உங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்குங்க, தொட்டதெல்லாம் தொடங்கும், நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். அதில் சந்தேகமே கிடையாதுங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு பொன்னான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் இந்த அக்டோபர் மாதம், சந்தேகமே வேண்டாம். அதில் ராசிநாதன் நல்லா இருந்தால் தான், நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன், ராசிநாதன் நல்லா இருந்தால் தான் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், மனசு நல்லாயிருக்கும், ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும், முக்கிய முடிவெல்லாம் எடுக்க முடியும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் முக்கிய முடிவெல்லாம் தாராளமாக எடுக்கலாம். குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா ராசியில் ஒரு ஒளி கிரகம் இருக்குது. ராசி அதிபதி சுக்கிரனும் 6ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றதும் ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க, சரிங்களா? சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்கார். 12ஆம் தேதிக்கு மேலே பாருங்கள் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ அருமையான மாதம் இந்த அக்டோபர் மாதம். பொருளாதாரத்துக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, எப்படியோ நீங்கள் சமாளிச்சிருவீங்க. ரெண்டாம் அதிபதி புதன் வந்து பாருங்கள் இந்த மாதம் அக்டோபர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். 6ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட வீடு, பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. அப்புறம் வந்து இந்த மாதம் கடைசி பகுதி 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். பொருளாதார பிரச்சனை இருக்காது உங்களுக்கு, எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன், பதவி உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு உருவாகும். ஒரு சில பேர் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குங்க. வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, காத்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. நல்லா இருக்குங்க இந்த மாதம், நல்ல ஒரு மாதம். இந்த மாதம் பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், கவனமாக இருக்கணும்.
20ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு செவ்வாய் 3ஆம் இடத்துக்கு வர்றார். ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருங்க. எடுத்தெறிஞ்சு பேசிட வேண்டாம். யாரையும் மனசு புண்படுத்துகிற மாதிரி பேசாமல் இருக்கிறது அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? அவசரப்பட்டு ஒரு வார்த்தைகளை விட வேண்டாம், கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு வந்து சூரியன் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சூரியன் வந்து யார்? 4ஆம் அதிபதி, சுகஸ்தானாதிபதி. அவர் 5ஆம் இடத்துல இருக்கார், குருவோட பார்வையில் இருக்கார். 4ஆம் அதிபதி உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்கிறது. ஆரம்ப பகுதியில் நல்லா இருக்குங்க. வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், ஒரு பிளாட், ஒரு எம்டி கிரவுண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வாங்கலாம். அதுக்கு எல்லாமே அருமையான மாதம். வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறது அதெல்லாமே இந்த மாதம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். சூரியன் வந்து இந்த மாதம் 17ஆம் தேதி பாருங்கள் 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போய் நீச்சம் அடைகிறார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடையாது. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரிங்களா? அம்மாவோட உடல் ஆரோக்கியத்திலும் இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். சரிங்களா? வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துட வேண்டாம். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், மற்ற கிரகங்களெல்லாம் சாதகமாக இருக்குங்க உங்களுக்கு. இந்த செவ்வாய் மட்டும் இந்த மாதம் நீச்சம் அடைவார், சூரியன் நீச்சம் அடைகிறார். சரிங்களா? அதனால் ரத்த சம்மந்தப்பட்ட உறவினர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொந்தக்காரங்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தாய் வழி உறவினர்கள் அவங்க அதே மாதிரி அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறார். புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஒரு சில பேர் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க, நிறைய செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க, எவ்வளோ மாத்திரை மருந்து, எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஏறி இறங்கியிருப்பீங்க, எவ்வளோ லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பீங்க, எந்த ஒரு பயனும் பிரயோஜனமும் இருந்திருக்காது. ஆனால் இந்த காலகட்டங்கள் பாருங்கள், இந்த மாதம் அக்டோபர் மாதம் புத்திர பாக்கியம் கரு தரிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும். 10ஆம் இடத்துல சனி இருக்கார். 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ என்ன அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. 9 குடையவன் 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அதில் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் டவுட்டே வேண்டாம். நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு ஆர்டர் கிடைக்கும். நிறையா உங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கும். நிறைய எடுத்து வெளியே இருக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்து பண்ணுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வேலை உங்களுக்கு வரையும், நிறைய வேலை உங்களுக்கு வரும். நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. நிறைய ஆர்டர் வரும், நிறைய இன்கம் வரும். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பிஸ்னஸ் சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாதம் இந்த அக்டோபர் மாதம். 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, அது ஒரு அபாரமான ஒரு நல்ல ஒரு அமைப்பு. லாபத்தை கொட்டி கொடுக்குறாருன்னு அர்த்தம். ரிஷபராசி நேயர்களுக்கு லாபங்கள் கிடைக்குங்க, பணப்பிரச்சனை இருக்காது. நான் ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, புதனும் நல்லா இருக்காரு, 10ஆம் அதிபதி சனியும் உங்களுக்கு நல்லா இருக்காரு, 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் நல்லா இருக்கு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு வரன் தேடி வந்துடும். ஏன்னா இந்த மாதம் அது பாருங்கள், சுக்கிரன் நல்ல ஒரு இடத்துக்கு வரனால திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க நல்ல ஒரு வரன் வரும். மனசுக்கு பிடிச்ச வரன் வரும். உங்கள் வாழ்க்கை துணை யாருன்னு உங்களுக்கு இந்த மாதம் தெரிய வரும். 11 ராகு இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இரண்டாம் திருமணத்துக்காக, அதாவது மறுமணத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு வரன் தேடி வரும். நல்லா இருக்கு இந்த மாதம். சரிங்களா? மாணவர்களுக்கும் அற்புதமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. வெளியூர் வெளிநாடு போய் படிப்பீங்க. படித்து முடித்தவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு எதிர்பார்த்த வேலை, நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. செவ்வாய் மட்டும் நீச்சமாகிறார் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு செவ்வாய் போய் நீச்சம் அடைகிறாரு. அதனால் ரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில பேர்த்துக்கு பல் சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வரப்போ வாய்ப்பு இருக்குது. சூரியன் கெட்டு போகிறனால ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், ஒரு சில பேருக்கு வந்து உடம்பு உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு வரக்கும் வாய்ப்பு இருக்குங்க. கண் சம்மந்தப்பட்ட கோளாறு இதெல்லாம் வர்றதுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதம் கவனமாக இருங்க. ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கிறனால உடல் ஆரோக்கியத்தில் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, அதில் சந்தேகமே கிடையாது. நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல ஒரு வியாபாரம், விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் நல்லாயிருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. காசு பணத்தோடு இந்த மாதம் நல்லா இருக்க போகிறீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை இந்த மாதம் உங்களுக்கு கிடைச்சிரும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி.